Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் பச்சை மொச்சையை வச்சு ஒரு சுவையான கிரேவி செய்ய போகிறேங்க. இந்த பச்சை மொச்சை வந்து இது இந்த டைமில் வந்து சீசனல் டைமுங்க. எல்லா இடத்துலையுமே இந்த பச்சை மொச்சை கிடைக்கும். இந்த டைமில் தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்க முடியுங்க. இந்த மொச்சைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்னைக்கு மசாலா எல்லாம் பச்சையாகவே அரைச்சி ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக செய்ய போகிறேங்க. இந்த கிரேவி வந்து நம்மளுக்கு சாதத்துக்காகட்டும் டிஃபன் வகைகளுக்காகட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம பச்சை மொச்சை கிரேவி செய்யறதுக்கு ஒரு கப் அளவு நான் பச்சை மொச்சை எடுத்திருக்கேங்க. இது வந்து நல்லா உரிச்சு எடுத்துட்டு வந்துட்டேங்க. அதோடவே பார்த்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கேங்க. இதுவும் நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேங்க. உருளைக்கிழங்கு வந்து நம்ம தோல் சீவிக்கலாங்க. நம்ம ஒரு கப் மொச்சைக்கு வந்து இந்த ஒரு உருளைக்கிழங்கு கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் அதிகமாக குழம்பு வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கும் கூட சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. கட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக சேர்த்திக்கலாங்க. நம்ம மொச்சை வந்து கடாயில் சேர்த்தி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. அது கூடவே நம்ம கட் பண்ண உருளைக்கிழங்கு வந்து சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்படியே கடாயிலேயே வேக வைக்கிறேங்க. நீங்கள் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாயை எடுத்து வச்சுட்டேங்க. இந்த காயும் மொச்சையும் வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு மொச்சை ரெண்டுமே நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம மொச்சை கிரேவிக்கு வந்து இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோங்க. இந்த மசாலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வதக்காமல் எல்லா பொருள்களுமே நம்ம பச்சையாக சேர்த்தி தான் அரைக்க போகிறோங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதாவது இந்த கப்பில் ஒரு கப் சின்ன வெங்காயங்க. இதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைஸில் ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சு பல் பூண்டுங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாம். கால் மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இது ஸ்பூன் கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு ஸ்பூன் வருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இதுக்கு தண்ணி அதிகமாக வேண்டாம், ஒரு அரை டம்ளர் சேர்த்துனா போதும். இப்போ இது வந்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. தாளிப்புக்கு வந்து அதே கடாய் வச்சுட்டோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். சின்ன துண்டு பட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாங்க. கடுகு, சோம்பு, பட்டை எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதாவது கண்ணாடி பதத்துக்கு அடுத்த ஒரு பதம் வரும், அந்த அளவுக்கு வதங்குச்சுனாலே போதுமானதுங்க. இப்போ அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ மசாலா சேர்த்து ஒரு இருபது அல்லது ஒரு முப்பது செகண்ட் மட்டும் நல்லா வதங்க விட்டுறலாங்க. இப்போ வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா வந்து சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுறலாங்க. தண்ணி சேர்க்க வேண்டாங்க. இந்த ரெண்டு நிமிஷம் அப்படியே வதங்கட்டுங்க. மூடி போட்டுடலாங்க. மூடி இடையில ஒரு ரெண்டு டைம் நல்லா கலந்து விட்டுருந்தேங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்சிருக்கிற மொச்சையும் உருளைக்கிழங்கும் சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. கிரேவி வந்து கெட்டியாக இருக்குங்க. இன்னும் நம்மளுக்கு கொதிச்சு வரும்போது இன்னும் கெட்டியாகும். அதனால கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க.
ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. மூடி போட்டுடலாங்க. அடுப்பு மீடியமாக வச்சுட்டு ஏழு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ நம்மளுக்கு கிரேவி வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சுங்க. பார்த்தீங்களா, எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா இடையில எடுத்து கலந்து விட்டுருந்தேங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். நல்லா ஜம்முன்னு அட்டகாசமான சுவையில் பச்சை மொச்சை கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த கிரேவி பார்த்தீங்க அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். எனக்கு நான் செஞ்ச இந்த கிரேவி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.